ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்மி பட்ஜெட்டில் யாரும் டிராக்டரும் டெய்லரும் உங்களுக்கு வேணும்னா இந்த சேனலை பாருங்கள். இந்த வண்டியும் இந்த டெய்லரும் கேட்க விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்ச ரூபா அந்த வண்டி. இந்த வண்டியில் சிங்கிள் ஓனர் வண்டி தான், புதுக்கோட்டை வண்டி. இந்த வண்டி புதுக்கோட்டையில் தான் இருக்குது. இந்த வண்டி இந்த வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. வண்டியில் இன்சூரன்ஸ்லாம் கிடையாது. நீங்கள் வண்டி எடுத்தால் நீங்கள் தான் இன்சூரன்ஸ் போட்டுக்கணும். இந்த வண்டியில் டாப் வராது. இந்த வண்டியை பொறுத்தளவு வச்சா வேலை வைக்காது, வச்சா மொத்தமாக தான் வைக்கும். இந்த வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த வேலை குறைபாடும் கிடையாது. எடுத்துகிட்டு போய் வண்டி கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். பாருங்கள், பக்காவாக தெளிவாக கொடுத்துருக்கேன். இந்த வண்டியில் டயர் கண்டிஷன் முன்னாடி ஆஃபு, பின்னாடி ஆஃபு. இந்த வண்டியில் டெய்லரும் வந்துடும். இந்த ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்ச ரூபா தான் அந்த வண்டி. வண்டி நல்லாயிருக்கும். பழைய மாடல்னாவே உங்களுக்கு தெரியும். நீங்கள் டிரைவர்னாவே இந்த வண்டியை பழைய மாடல் கேட்டிருந்தீங்களாவே வண்டி பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னா, வண்டி புது வண்டியில் வர்றதோட பழைய வண்டியில் தான் பெர்ஃபார்மன்ஸ் கூட இருக்கும். ஏன்னா பழைய மாடல் வண்டினா தெரியும் சீரும். இப்போ வர புது வண்டிலாம் பம்மும். அவர் அண்ணன் மாதிரி. இப்போ பழைய மாடல் வந்து அண்ணன் மாதிரி, இப்போ வர புது மாடல்லாம் தம்பி மாதிரி. எத்தனை ஃபுல் சென்சாராக இருந்தாலும் சரி, ஆஃப் சென்சாராக இருந்தாலும் சரி, இந்த வண்டியிலலாம் சென்சாரே நோ சென்சார், ஒன்லி டிரைவர் தான் சென்சார் மாதிரி. இந்த வர புது வண்டியெல்லாம் சென்சார் ஒரு சென்சார் கட்டானாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகாது, போகாது. இது மாதிரி பழைய வண்டிலாம் சென்சாரே நோ சென்சார், டிரைவர் தான் சென்சார் மாதிரி. எந்த இடத்துல ஏறும் எந்த இடத்துல இறங்காருன மாதிரி. இந்த வண்டியில் நல்ல மாடல். இந்த வண்டி புக் கண்டிஷனில் இருக்குது, எந்த வேலையும் கிடையாது. எடுத்துகிட்டு போய் வண்டி கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். பழைய வண்டினாலே உங்களுக்கு தெரியும், கம்மி பட்ஜெட்லேயும் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் பேர் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா புது வண்டி எடுத்துக்கலாமே, ஏன் பழைய வண்டியை போட்டுக்கிட்டு. எப்போயா இருந்தாலும் ஒரு பழைய வண்டியிலேருந்து தான் கற்றுக்கிட்டு தான் டிரைவராக வந்திருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டு போய் க்ளீனராக போய் கற்றுக்கிட்டு தான் டிரைவர் ஆவாங்க. அது மாதிரி அண்ணன்ட்ட கற்றுக்கிட்டு தான் தம்பி பெரிய ஆள் ஆவாப்புல. எத்தனை புது வண்டி வாங்கினாலும் இந்த பழைய வண்டியில் கற்றுக்கிட்ட சுகமே தனிங்க. இந்த நார்மல் ஸ்டேரிங்கில் பிடிச்சி திருப்பும் போது ஒரு சுகம் கிடைக்கும் தெரியுமா, எம்மளும் டிரைவர் ஆகிட்டோம்டா அப்படின்னு ஒரு கனவு இருக்கும். அது மாதிரி தான் அந்த வண்டியில். இந்த வண்டி வெறும் கம்மி பட்ஜெட்டில் வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியில் செல்ஃப் மோட்ரு பார்த்துங்க, மாற்றிருக்காப்புல.
புதுசாக மாற்றலை, வேலை பார்த்துருக்காப்புல இந்த வண்டியில். இந்த வண்டியில் பொறுத்த வேலையெல்லாம் எதுவும் கிடையாது. எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். நீங்கள் சும்மா ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சுருக்க விவசாயிகள் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லரும் கொடுக்குறேன்ருக்காப்புல. வேறு ஒன்றும் இல்லை. இந்த வண்டியில் வெறும் ஒரு லட்ச ரூபா தான். வேணும்னா இந்த வண்டி கான்டாக்ட் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். நீங்கள் மெக்கானிக் கூட்டி போய் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இந்த வண்டி கான்டாக்ட் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி எடுத்துகிட்டு போங்க. இந்த வண்டி ரெடி பேமெண்ட்டாக கேட்டிருக்காப்புல கஸ்டமரு. எத்தனை புது வண்டி வாங்கினாலும் இந்த பழைய வண்டி மாடல் கிடைக்காது. இப்போ பழைய வண்டி மாடல் கிடைக்காது. எத்தனை சென்சார் வந்தாலும் இந்த பழைய வண்டியில் அது மாதிரி இருக்காது. எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். யாராக இருந்தாலும் எந்த டிரைவராக இருந்தாலும் ஒரு வண்டி க்ளீனாக போய் தான் கற்றுக்கிட்டு வந்திருப்பாங்க. இது மாதிரி தான் அண்ணன்ட்ட போய் கற்றுக்கிட்டு தம்பிகிட்ட போயிருக்காங்க. ஆனால் பழைய மாடல்லாம் அடிச்சுக்கவே முடியாதுங்க. ஏன் சொல்கிறேன்னா நானும் ஒரு டிராக்டர் வச்சுருக்கோம். ஆனால் பழைய மாடல் தான். புது வண்டி வாங்கலாம் தான் பிளானு. ஏன்னா அந்த பழைய வண்டி, ஏன்னா புது வண்டி செய்கிறது தானேங்க பழைய வண்டியும் செய்யும். இதில் ஒரு அஞ்சு மணி நேரம் ஓட்டுறோன்னா அதில் அஞ்சு மணி நேரம் தான். புது வண்டியாக இருந்தால் நான் சம்பளம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வெறும் தொள்ளாயிரரூவா. ஒரு மேக்ஸிமம் ஒரு தொழி ஓட்டினாவே மேக்ஸிமம் ஆயிரரூவான்னு வைங்க. புது வண்டி ஓட்டினாலும் அதே காசு தான், பழைய வண்டி ஓட்டினாலும் அதே காசு தான். இது இதில் புது வண்டி என்ன, புது வண்டி எடுத்துருக்கேன், இந்த வண்டியில் ஓட்டினா காசு கூட வாங்கன்னா நான் சேர்த்து கொடுக்க போகிறாங்களா? அது கிடையாது. நான் இந்த வண்டி சேல்ஸ் பண்ணுறக்காண்டி நான் சொல்லலை. ஏன்னா ஓட்டி பார்த்தா எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், டாடா ஏசி என்ன காராக இருந்தாலும் பழைய மாடல் வண்டினாவே உங்களுக்கு தெரியும். ஏன் சொல்கிறேன்னா அந்த வண்டி ஓட்டியிருப்பீங்க, பழைய வண்டியில் இல்லாதது புது வண்டியில் என்ன இருக்குன்ன மாதிரி. ஆனால் வந்திருக்கு. நான் பொதுவாக தான் சொல்கிறேன், எல்லா வண்டியும் நல்லா இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பழைய மாடல் வண்டினாவே நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா பவர் ஸ்டேரிங் வந்தாலும் இந்த ப நார்மல் ஸ்டேரிங்கில் கற்றுக்கிட்டு போன இது டிரைவர்லாம் இருப்பாங்கள்ல, அது சொல்கிறேன். இந்த வண்டியில் பேட்ரிலாம் புதுசு தான் மாற்றிருக்காப்புல. இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷன்லாம் ஓட்டிக்கலாம். இந்த வண்டி நம்பர் கான்டாக்ட் நம்பர் க கமெண்ட் பாக்ஸில் வந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணி பேசி எடுத்துக்கோங்க. வெறும் ஒரு லட்ச ரூபா டெய்லரும் மோட்டாரும் தரேன்னு சொல்லிருக்காப்புல. நேரில் போய் மெக்கானிக் கூட்டி போய் செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. இந்த மாதிரி ஒரு லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி வேணும்னா எடுத்துக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் அனுப்பிச்சுட்றேன். எம்மளை மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பெல் பட்டன் மட்டும் தட்டி விட்டு போயிருங்க. டிரைவர்னாவே பெஸ்ட்டு, பெஸ்ட்டு குவாலிட்டினா பழைய மாடல். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.